சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே இரு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பதினோரு பேர் பலியாகினர். செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். சரவணன், வணக்கம். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வந்து இன்று வந்து காரைக்குடியில் காரைக்குடி செல்லும் சாலையிலிருந்து கும்பங்குடி பாலம் என்ற இடம் இருக்கு. அந்த இடத்துல இருந்து திருப்பூர்ல காரைக்குடிக்கு வந்த அரசு பேருந்தும் காரைக்குடியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி சென்ற அரசு பேருந்தும் திருப்பூரிலிருந்து வந்த பேருந்து ஓட்டுநர் வந்து தூங்கிவிட்டதாக தகவல் தெரிகிறது. அவர் தூங்கியதுனால வந்து நேருக்கு நேர் வந்து திண்டுக்கல் பேருந்து மேல வந்து மோதியுள்ளார். இந்த இந்த மோதிய சம்பவ பேருந்துகள் மோதிய சம்பவத்துல வந்து திருப்பூர் பேருந்து ஓட்டுநர் சம்பவ இடத்திலே அவர் பலியானார். அவர் அவர் வந்து வத்தலக்குண்டு, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டை சேர்ந்த சென்றாயன் என்பவர் அவர் வந்து பலியானார். அது மாதிரி வந்து திண்டுக்கல் பேருந்தை ஓட்டி சென்ற சுதாகரன் என்பவர் வந்து படுகாயமடைந்து மதுரை ராஜாஜி மருத்துவமனையை வந்து மூன்று பேர் வந்து அங்க வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காரைக்குடியில் வந்து காரைக்குடி காரைக்குடி அரசு மருத்துவமனையில வந்து இப்பொழுது வந்து பன்னெண்டு பேர் வந்து சிகிச்சையில் இருக்காங்க. அதே மாதிரி திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில வந்து பதிமூணு பேர் வந்து சிகிச்சையில் இருக்காங்க. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு வந்து மூன்று பேர் வந்து சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அது மட்டும் அல்லாமல் புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு வந்து மூன்று பேர் வந்து சிகிச்சைக்கு அனுப்ப அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நடந்த இடத்துல வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் வந்து நேரில் ஆய்வு செய்தார். அது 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 அதுபோல் மாவட்ட ஆட்சியர் வந்து பொற்கொடியும் வந்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் உயிரிழந்தவர்களை வந்து சந்தித்துள்ளார். தற்பொழுது வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்களும் வந்து மருத்துவமனைக்கு வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோரும் வந்து விபத்து நடந்த இடத்துல வந்து நேரில் பார்வையிட்டு மீட்பு பணியில் ஈடுபட்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.